Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், Kallakurichi கள்ளச்சாராய பலி எண்ணிக்கை முப்பத்தைந்து தொற்று இருக்குது. ஒரு பெரிய நெருக்கடியை திமுகவுக்கு ஏற்படுத்தியிருக்குதா? ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து எதிர்க்கட்சி தலைவர், பாஜக தலைவர் அப்படின்னு வரிசையாக Kallakurichi யை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அரசு த நிர்வாகத்தின் சார்பிலையும் ஆட்கள் போயிருக்கிறாங்க. மேலும் பெரிய நெருக்கடியை உண்டாக்குமா திமுக அரசுக்கு? இது ஒரு அரசு நிர்வாகத்துடைய அலட்சியத்தின் தன்மை தான் அப்படின்ற விஷயமா எடுத்துக்க முடியுமா இதை?
மூன்று விஷயங்கள் நடக்கும் சார். அதாவது திமுக இப்போ நாற்பது பாராளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சுட்டு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற அந்த தருணத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. அப்போது சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதனுடைய பிரச்சனை வந்து பெருசாக பெரிதாக்கப்படும். பெரிதாக்கப்பட வேண்டிய பிரச்சனை தான் இது. இது குறித்து விவாதம் பண்ணணும், இது குறித்து நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தான். காரணம் என்னென்னா, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு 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 அஞ்சாறு பேர் கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் கடந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு சில்லற சில்லறையாக கேஸ் எல்லாம் நடந்தது. டாஸ்மாக்கில் மது சாப்பிட்டுட்டு ஒரு சிலர் இறந்துருக்குறாங்க. அதனுடைய தன்மை என்ன, அது ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்களா இல்லை மதுவில் எதனா பிரச்சனையா அப்படின்னு அது ஒரு ஒரு விமர்சனம், அது ஒரு சைடு இருக்குது. அப்போது இந்த போன வருஷம் இந்த வருஷம் நீங்கள் இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு உயிர்கள் வந்து போயிருக்கு. அப்போ எதிர்கட்சிகள் அதுக்கப்புறம் கூட்டணியில் இருக்கிறவர்களே வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உதாரணத்துக்கு வைகோ அவர்கள் இன்னைக்கு காலையில் வந்து ஒரு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இது வந்து அரசாங்கம் வந்து உடனே கூர்ந்து கவனிக்கணும், இது யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும், அரசு வந்து மதுபான கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கை ரீதியாக மூடுறதுல வந்து உறுதியாக இருக்கணுன்ற மாதிரி வைகோ சொல்றாரு. சிபிஐ முத்தரசன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா அறிக்கையில, இருபது வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு, இது ஏதோ இன்னைக்கு நேற்று கிடையாது, இருபது வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு, இது வந்து அதிகாரிகள் யாருன்னா மெத்தனமா இருந்தாங்களா அப்படின்றத கூர்ந்து கவனிக்கணும்னு அவர் சொல்றாரு. இது ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கிறவங்களே இதை வந்து குறை சொல்றாங்க. அதுதான் முறை, அதுதான் தர்மம். அந்த கூட்டணியில இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சோகமான ஒரு நிகழ்வு வரும்போது கூட்டணிக்காக திமுகவுக்கு வந்து நீங்க வருடி கொடுத்தீங்கன்னா மக்கள் வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் இயல்பா ரசிக்க மாட்டாங்க. இப்போ எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு காலையில வழக்காடு மன்றம் போயிருக்காங்க, ஹைகோர்ட்ல போயிட்டு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை வந்து சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. சிபிசிஐடிக்கு போனா அவங்களும் லோக்கல் போலீஸ், இவங்களும் லோக்கல் போலீஸ், இதற்குனுடைய உண்மைத்தன்மை வராது அப்படின்னும் போது நீதியரசர்கள் கேட்குறாங்க, ஏன் இன்னைக்கே இதை கேட்கணுமா என்னன்னு. இல்லை மயிலாடு, கேஸோட சீரியஸ்னஸ் அது மாதிரி இருக்கு, உடனடியாக நீங்கள் விசாரணை பண்ணி அது ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா தான் யாரும் தப்பிக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு ரெப்ரசன்டேஷன் பண்ணுறாங்க. கோர்ட் என்ன சொல்கிறாங்க, சரி அது நம்பர் ஆகட்டும், பெட்டிஷனை நாளைக்கு நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மது போதை இந்த மாதிரி விஷயத்துல தொடர்ந்து கொள்கை ரீதியாக பல வருடங்களாக எதிர்த்து வராங்க. அதில் அவங்க ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறாங்க. அந்த விஷயத்துல நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாராட்டும். மது சம்பந்தமான விஷயத்துல அதிகமாக தன்னுடைய நிலைப்பாடை காட்டுற ஒரு கட்சி. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஒரு படி மேலே போய் திமுகவில் இருக்கிற ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள், ரிஷிவந்தியம், விழுப்புரம், அந்த ஜிஞ்சி, அந்த அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்க கட்சிக்காரர்களோ இல்லை வந்து சட்டமன்ற உறுப்பினர்களே வந்து ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வியாபாரம் பண்றவங்களோட நெருக்கமாக பழகுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறார். இப்போ இது இந்த குற்றச்சாட்டு வந்து யாரோ ஒரு மேல மூன்றாம் தர கட்சிக்காரர்களே இல்லை பொறுப்புல இருக்கிறவங்க அப்படி கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலே தன்னோட அறிக்கையில வந்து அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. இது எல்லாமே அப்ப என்ன ஆகும்னா ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனையை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசின் மீது வரும். இதையெல்லாம் தாண்டி நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ இந்த கண்ணுக்குட்டின்னு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பேரை பாருங்க, தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இல்லை நம்ம இந்த பேரை கேட்கும் போது. இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகல ஒருத்தர் வெற்றி பெற்றதுக்கு போஸ்டர் வச்சிருக்காரு, அது ஒரு செய்தி. அதுக்கப்புறம் இப்போ அவசர அவசரமா அந்த போஸ்டர்லாம் எடுத்திருக்காங்கன்ற மாதிரி. அப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, இந்த பிரச்சனைகள் இங்க இருக்கு. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா கல்வராயன் ஹில்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து உங்களுக்கு ஒரு சில இந்த மலை சார்ந்த பகுதி, இல்லை வந்து இந்த வனங்கள் பக்கத்தில் இருக்கிற இடத்துல, இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி சாராயம் காசுற வேலைகள் நடக்குது அப்படின்னு அவங்களும் சொல்றோம். நாங்கள் இதை கரடியாக கத்துறோம், ஆனால் நடவடிக்கை இல்லைன்ற. அப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் சொல்லியும் காவல்துறையை சார்ந்தவர்களோ இல்லை இந்த பிடபிள்யூ விங்கில் இருக்கிறவங்களோ போதிய நடவடிக்கை எடுக்கல. அதனால தான் இந்த இந்த தொடர்கதையாக இருக்குது. எனக்கு இதில் என்ன வந்து அரசாங்கத்தோட ஒரு சாமானியனா ஒரு பத்திரிகையாளனா ஒரு கோரிக்கைனா, இது வந்து ஏதோ காவல்துறை மீது ஒண்டி நடவடிக்கை எடுத்து விட்டுறக்கூடாது. அங்கே இருக்கிற அந்த revenue department, tahsildar, village administrative officer, block development officer, இவங்க மீது கூட நடவடிக்கை எடுக்கலாம். இதுக்கெல்லாம் ப்ரொவிஷன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. அது எப்படி காவல்துறைக்கு தானே கடமை இருக்குது அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, கலெக்டர் தான் எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃப் the department ஒரு மாவட்டத்தை பொறுத்தவரை. கலெக்டரையே நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா டைரக்ட். இப்போ கலெக்டரையே நீங்கள் பண்ணும்போது கலெக்டர் கீழே தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருது.
இல்லை, க இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கலெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயத்தில் கலெக்டர் ஆரம்பத்தில் இது வந்து கள்ளச்சாராயம் கிடையாதுன்னு வேற சொல்லிட்டாரு.
இல்லைங்க, இந்த மாதிரி சமீப காலமாக இந்த பொய் பேசுறது, வார்த்தை ஜாலங்களை வைத்து பேசுறது, இது வந்து இருக்கு. நம்ம கள்ள சாராயம்னா அவங்க விஷ சாராயன்வாங்க. அப்புறம் நம்ம விஷ சாராயம்னு கேட்டால் இல்லைங்க அது மெத்தனாலோட mix, we are ascertaining the details, industries கூட வாங்கினாங்களா என்ன. அதாவது அந்த கூட்டி கழக்கி கணக்கு, அதோட கெமிக்கல் காம்போசிஷன் என்னன்றது நமக்கு வேணாம். அதை குச்சா விஷமாகி சாகுறாங்க, பணமாயிட்டாங்க. பணத்துக்கு என்ன தீர்வு, இந்த குடும்பத்துக்கு என்ன வழி, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இதற்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சாவு வரக்கூடாது. குழந்தைங்க அனாதையாகிறாங்க தாய் தகப்பன் இல்லாமல், இதனால பெண்கள் கூட செத்து போயிருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு உச்சக்கட்ட பிரச்சனை. நம்ம மத்திய அரசு எதிர்க்கிறது, மாநில சுயாட்சி பேசுறதெல்லாம் அப்புறம் பேசலாம். ஃபர்ஸ்ட் இதை சரி செய். அப்போ இதற்கு வந்து ஒரு பாலிசி, ஒரு ஃப்ரேம் ஒர்க் வரணும். அரசாங்கத்திடம் ஒரு திட்டம் எதனா இருக்கா? அதாவது என்னன்னா, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வரும்போது இந்த உருட்டல் மிரட்டல்லாம் கொஞ்சமா இருக்காது. கலெக்டர் ஆஃபீஸில் நான் அங்கே ஒரு ரிப்போர்ட்டர் கிட்ட பேசினேன், ஆங்கில இதில் இருக்கிறவங்க. அவன் வந்து காலையில் வந்து எஸ்பி ஆஃபீஸ்லலாம் வந்து என்ன இப்படி போட்டிருக்கீங்க தெரியுமா கொல்லுமா அப்படின்லாம் வந்து ஒரு சில காவல்துறை இருக்கவங்களாம் பேசியிருக்கிறாங்க கண்ணிய குறைவா பத்திரிகையாளர்கள் கிட்ட. இதுல என்னன்னா, அரசாங்க தரப்புல வந்து ரெண்டு நாலு ஆறுன்னு வந்தது. ஊடகத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கங்கே ஏரியா ரிப்போர்ட்டர் இருப்பாங்களே, அவங்க ஒரு தெரு போகிறாங்க, ஒரு ஊர் போகிறாங்க, ஒரு கிராமம் பார்க்கும்போது ஐயோ அம்மா என் வீட்டுக்காரர் போயிட்டாரு, ஐயோ அப்பா என் புள்ள செத்து போட்டானே, என் சித்தப்பா செத்து போயிட்டானே அப்படின்னு அவங்க அப்பா அப்பான்னு அழுவும் போது என்ன ஆகுதுன்னா, அப்போ என்ன டெத்துனோ வயிற்று வலி வாந்தி என்னன்னா நேற்று வந்து சாப்பிட்டாரு, சாராயம் குடிச்சிட்டு வந்த மாதிரி எனக்கு சொல்கிறாங்க அப்படின்னும் போது அப்படி நேரில் போய் களத்தில் போய் பத்திரிகையாளர்கள் உறுதி செய்து பத்திரிகையாளர்கள் தான் நேற்றுலேருந்து அந்த நம்பரை வந்து உண்மையை வந்து வெளிக்கொண்டு வராங்க. ஆமாம், ரெண்டு சேர்த்துக்கங்க, இந்த ஊரில் நாலு, ஜிப்மருக்கு அட்மிட் ஆனதில் இன்னும் ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க, சேலம் ஜிஹெச்சுக்கு போனதில் அதில் ஒரு மூணு பேர் போயிட்டாங்க. அப்படி தான் அந்த நம்பர் வந்து வேகமாக வெளியில் வந்தது. அரசாங்க தரப்புல இருந்து வந்து கலெக்டரோ எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்தோ வந்து எந்த தகவலும் சொல்லலை. அது வந்து அதை அதை அமுக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அதை தான் நேற்றெல்லாம் பார்த்தாங்க.
இதில் இன்னொரு கட்டமாக வந்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை மதுவிலக்கு அமைச்சர் வந்து பதவி விலகணும்னு சொல்லியிருந்தார். அப்புறம் முதலமைச்சரே தார்மீக அடிப்படையில் அவர் தொடரணுமான்னு பார்க்கணும், இவ்வளோ சாவு எண்ணிக்கை வந்து ரெண்டு சம்பவங்களில் மரக்காணத்தையும் அவர் கூடுதலாக சேர்த்து சொல்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அங்கே போய் பார்த்துட்டு அவரும் முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படின்றாரு. இப்போ முதலமைச்சர் பதவி விலகக்கூடிய அளவுக்கான இந்த விஷயத்தை நம்ம அப்படி அரசியலாக பார்க்குறதா, இதை ஏறு எந்த கோணத்தில் இதை சரி செய்யணும்னு அரசியல் கட்சிகள் நினைக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறதா?
அதாவதுங்க, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஒரு கெட்ட நாள், இது வந்து ஒரு கெட்ட செய்தினா ஆமாம், ஒட்டுமொத்த திமுகவுக்கு இது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான் ஆமாம். அதனால பதவி விலகிட்டு உடனே இப்போ நீங்கள் பதவிக்கு வந்து உக்காந்துட்டா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலை, நீங்கள் பண்ண ஆட்சி சரியில்லை, நீங்கள் ஊழல்லாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் உங்களை தோக்கடிச்சாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மக்கள்கிட்ட தான் போய் கோரிக்கை வைக்கணும். இப்போ நீங்கள் இந்த கோரிக்கை வைத்ததுனால, அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை வைத்ததுனால ஸ்டாலின் அவர்கள் கேட்க போறாரா? இல்லை இதுக்கு முன்னாடி எதனா தலைவர் இந்த மாதிரி ராஜினாமா பண்ணியிருக்காங்களா? அவ்வளவு நாணயமா இல்லை அவ்வளோ தீர்க்கமா இருக்கிறவங்களா? சரி, அண்ணாமலை அவர்கள் இங்க ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா பண்ண சொல்லி கேட்டீங்கல்ல, ரயில்வே துறையினுடைய யமதர்மனா வந்து கிட்டத்தட்ட மோடி அவர்கள் மாறி கொண்டிருக்கிறார். எத்தனை ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பிரிட்ஜ் அடிக்கடி கொலாப்ஸ் ஆகுது, நூத்தி முப்பது பேர் செத்தாங்களே குஜராத்ல. அப்போ வந்து ராஜினாமா பண்ணணும், மோடி அவர்கள் பொறுப்பேற்கணும், இல்லை அந்த மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர் இல்லை அங்க இருக்கிற அமைச்சர்கள் நூத்தி முப்பது பேர் செத்தப்போ பதவி விலகணும்னு கேட்டாரா? ஸ்டாலின் அவர்களை நீங்க குறை சொல்லுங்க, விமர்சனம் பண்ணுங்க, துறை ரீதியா நடவடிக்கை எங்கன்னு கேளுங்க. இதற்கப்புறம் சாராய சாவு நடக்கக்கூடாதுன்னு நீங்க அது வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியை நீங்க கேளுங்க. அது ஜனநாயக மரபு, அது கடமை. அதுக்குன்னு பதவி விலகுற அளவுக்குலாம் நீங்க போய் கேட்டு இதற்கு முன்னாடி உங்க ஆட்சியில எல்லாம் நடந்தப்ப நீங்க எல்லாம் பதவி விலகுனீங்களா? இல்ல இல்ல. அப்ப இது வந்து ஒரு ஒரு சம்பிரதாய அரசியல். இந்த அரசியலை தான் பண்ணாதீங்க. யாரு பதவியில இருக்கணும், யாரு பதவி விலகணும்ன்றது அது மக்கள் கையில இருக்கு, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் கிடையாது. அதனால அரசியல் பண்ணுங்க, எதிர் அரசியல் பண்ணுங்க. ராஜினாமா பண்ணணும், அவர் பதவி விலகணும், இவர் பதவி விலகணும், ஒன்றும் அவரும் விலக போறதில்ல, நீங்களும் உடனே உங்க கட்சியில இருந்தவங்களுக்கு நீங்க வைக்கல. அது வந்து வெறும் வெற்று அரசியலாக தான் நான் பார்க்கிறேன்.
இவ்வளோ ஒரு பரபரப்பான ஒரு சூழலில் Kallakurichi யில் அங்கே பக்கத்தில் இருக்க மருத்துவமனையில் சிகிச்சை, சேலத்தில் சிகிச்சை, புதுச்சேரியில் சிகிச்சை, இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அரசியல் கட்சி தலைவர்கள் வரிசையாக அங்கே போவது, அதிகாரிகள் இப்போ டிஜிபி ஒரு போகிறது, ஏன்னா இது அரசு தரப்பில் என்ன நடக்குதுன்னு மீடியாவுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக போவது, அப்படி இல்லைன்னா அது ஒரு விமர்சனம் வரும். அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலுக்காக போகிறது, எல்லாரும் போனால் அந்த மாவட்ட நிர்வாகம் அந்த பணி அங்கே வந்து வேகம் எடுக்குமா, இல்லை மாறா இவர்களை சரிப்படுத்துறது, பார்க்கறது, விளக்கம் சொல்றது இதுலேயே சரியா போயிடுமா?
இது ஏன் எங்கே போய் நிற்கும்னா, பொதுவாக இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும் நிறைய பேருக்கு. இவங்க எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்கும், பிழைக்கலாம் இல்லை பிழைக்காமல் போகலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தீவிர இந்த உயர் சிகிச்சை தேவை.
பத்தாததுக்கு அவங்கள வந்து அடிக்கடி போய் ஆளுங்க பார்க்கறது கொள்றது அதெல்லாம் தவிர்க்கப்படணும். ஸோ அந்த வார்டையே வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக வைக்கணும். என்னை பொறுத்தவரை பத்திரிகையாளர்களே வந்து அந்த மருத்துவமனை கிட்டெல்லாம் போகாமல் ஒரு ஒரு நூறு அடி தள்ளி நின்று அதோடு பேசுறது, செய்திகள் வேணும் தரவுகள் வேணுன்றதுனால அந்த டாக்டருங்களை போய் அழுத்தம் கொடுக்கறது அதெல்லாம் பண்ணாமல் நம்மளுமே அதில் வந்து ஒரு நூறு அடி தள்ளி நிற்கிறோம், நமக்கு மரியாதை. அதான் முறை. இறந்தவங்க வீட்டில் போயிட்டு நம்ம பேசலாம், அந்த நபர் என்ன ஆச்சு, எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது, உங்களோட பாதிப்பு என்ன, இந்த குடிப்பழக்கத்தால் எவ்வளோ குடும்பங்கள் நாசமாக போகுது, அதெல்லாம் நம்ம பண்ணலாம். பட் மருத்துவமனையை பொறுத்தவரை நம்ம போயிட்டு அங்கே கேமரா வைக்கிறது, ஒரு தடாபுடல்னு பண்ணுறது அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லது. இதுக்கப்புறமா வந்து இப்போ அமைச்சர்கள் ரெண்டு பேர் போயிருக்கிறாங்க, ஒரு டிஜிபி அமைச்சிருக்காங்க. இப்போ இவங்க போக அவங்க போகன்னு போகும்போது என்ன ஆகிடும்னா அது வந்து ஒரு அரசியல் ரீதியாக குறை சொல்கிறது, அரசியல் ரீதியாக மாறி மாறி தாக்கிக்கிறது, அதுதான் அங்கே அதிகமாக நடக்குமே தவிர்த்து களத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நிவாரணம் என்பது கொஞ்சம் டிலே ஆகலாம். ஒன்று. ரெண்டாவது, இது வந்து கொஞ்சம் அங்கே இருக்கிற மக்களை வந்து ஒரு ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கும் காரணமாகலாம். அதாவது பொதுவாக அரசியல்வாதிகள் போனாங்கன்னா அமைதியாக இருக்க மாட்டாங்கங்க.
இருக்க மாட்டேன்.
அவங்க யாருன்னா ஒருத்தர் உசுப்பேத்தி விடுவாங்க, எதனா ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்க, இல்லாத பொல்லாதும் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஊரில் அந்த தன்மைகள்லாம் இருக்குது. அப்போ அந்த ரீதியாக பிரச்சனை வருது. போகாமல் விட்டா என்ன சொல்லுவாங்க, பா எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பேர் செத்தாங்க வந்து பார்க்கலையே அப்படின்ற அந்த ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையும் வரும். இப்போ அண்ணாமலை அவர்களே போகிறாருன்னா அண்ணாமலை தனியாக போக முடியாது, கூட ஒரு ஒரு நாற்பது பேரை கூப்பிட்டு போவாங்க. நாற்பது பேரை கூப்பிட்டு போகும்போது அங்கே இருக்கிற போலீஸ் என்ன பண்ணுவாங்க, எங்க ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா பிரச்சனையாக இருக்குது, நாற்பது பேர்லாம் போகக்கூடாதுங்க, ஒரு நாலு பேர் போங்கன்னும் போது அங்கே என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற பாஜக காரங்களை போலீஸ் அராஜகம் ஒழிக ஒழிக, இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள். உட்காந்து போராட்டம் பண்ணும்போது ஆல்ரெடி போலீஸ் அங்கே ப்ரெஷரில் இருப்பாங்க. இது இல்லாமல் அந்த பக்கம் போக்குவரத்து நெரிசல், மற்ற பிரச்சனை, மக்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் இந்த விஷயத்தில் வந்து அரசியல் தலைவர்கள் அங்கே போய் பாதிக்கப்பட்டவர்களை நலன் விசாரிக்கணும். போகிறவங்க ஒரு ரெண்டு பேராவோ ஒத்தையிலையோ இல்லை ஒரு நாலு பேராவோ போனாங்கன்னா நல்லது. எல்லாரையும் படை சூழ ஒரு ஒரு மாவட்டம் வாங்க, ஒன்றியம் வாங்க, பகுதி வாங்க, இவர் வாங்க அவர் வாங்க, அதெல்லாம் பண்ணாமல் அமைச்சர்கள் கூட சரி, ஒன்றும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரே ஒரு டிரைவரை கூப்பிட்டுன்னு ஒரு அமைச்சர் வந்துட்டு காரில் போயிட்டு இறங்கி போய் பார்க்கறது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க மனக்கசப்பில் பாதிப்பில் இருப்பாங்க. அதனால் அந்த ஹியூமன் பயோ டென்சிட்டி சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் அங்கே வந்து இப்போ குறைக்கணும். அது குறைச்சிங்கன்னா வந்து இன்னும் சிகிச்சைகள் மேலே பண்ணுறதாகட்டும், நிவாரணம் ஆகிறது, அடுத்தது வந்து ஒரு சில ஈமை காரியங்கள்லாம் செய்ய வேணும். அதுக்கு அரசாங்கம் ஒரு சில உதவிகள் பண்ணணும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு. அவங்களுக்கு ஒருவேளை முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்க அந்த காசோலை போய் கரெக்டாக சேருதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த தப்பு பண்ணவங்களுக்கு உண்டான அந்த விசாரணையெல்லாம் பண்ணணும். எல்லா காவல்துறையும் நீங்கள் அங்கே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்க பந்தோபஸ்து கொடுப்பாங்களா, இல்லை விசாரிக்கிற வேலையை பார்ப்பாங்களா? மேபி இன்னும் கூட கொஞ்சம் கள்ளசாராய பாக்கெட்டுகள் அங்கே இருக்கலாம், அது எடுக்கப்படாமல் இருக்கலாம், இல்லை அதை எடுத்து வேற யாருன்னா குடிக்கலாம். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அரசியல் அழுத்தம் கொஞ்சம் அந்த இடத்துல குறைவாக வச்சுக்கிட்டு, சட்டமன்றம் இருக்குது, இங்கே வந்துருங்க, சட்டமன்றத்தில் வச்சு என்னென்னலாம் இப்போ கேட்க முடியுமோ என்னென்னலாம் அதுக்கு ச எதிர்கட்சிகளுக்கு அத்தனைக்கும் உரிமை இருக்குது.
ஏன்னா இதை பேசினாதான் எதிர்கட்சி, இதை கூட பேசலைன்னா அப்புறம் கட்சி நடத்துறதுக்கே லாக்கி இல்லை.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அது கீழே இருக்கவங்கள நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் என்னென்ன மாதிரியான விமர்சனங்கள் வரலாம், இல்லை சட்டத்தில் என்ன இவங்க ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க?
எப்பவுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா காவல்துறை கிட்ட ஒண்டி இந்த விஷயத்தை கொடுத்துட்டு மிச்ச டிபார்ட்மெண்ட்டை நம்ம இன்வால்வ் பண்ணுறதில்ல. இப்போ தாசில்தார் ஆஃபீஸு இல்லை அவங்களுக்கு ஆர்ஐ ரெவென்யூ இன்ஸ்பெக்டரு, அதுக்கப்புறம் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ்னு அது அதுக்கு கீழே ஒரு உட்பிரிவு வரும், டிஆர்ஐ இருக்குது, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. அதுக்கப்புறம் customs, central excise, narcotics control bureau, அப்புறம் P E W prohibition enforcement wing, local police, எவ்வளோ இருந்தும் இது எல்லாமே போதையை தடுக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி. இவ்வளவு டிபார்ட்மெண்ட் இருந்தும் நடக்குது. இது ஃபஸ்ட்டு புரியுது. இதுக்கு கூட அப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் சேர்க்கணும்னா நான் என்ன சொல்கிறேன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இப்போ ஒரு தாசில்தார் இருக்கிறாரு, இல்லை அந்த ஏரியாவில் ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இருக்கார், ஒரு பிடிஓ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி விஷயம்லாம் வரும்போது என்ன பண்ணணும்னா அவரையுமே வந்து ஒரு பத்து நாள் சஸ்பென்ஷனில் வைக்கணும். வச்சுட்டு அவர் சொல்லட்டும், ஐயா எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, என் பார்வையில் இது வரல, நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது வரும்போது இந்த மாதிரி தகவல் சொல்லலை அப்படின்ற மாதிரி லோக்கல் கவர்மெண்ட்டையும் இதில் இன்வால்வ் பண்ணணும். அப்போ என்ன ஆகிடும்னா நீங்கள் எல்லாரையும் சேர்க்கும்போது ஒட்டு மொத்தமாக எல்லாரும் பயப்படுவாங்க. வெறும் காவல்துறை வண்டி கூண்டோட சஸ்பெண்டு கிடையாது, டிஸ்மிஸோ இல்லை டிரான்ஸ்ஃபரோ கிடையாது. ஒரு மாவட்டத்தில் ஒரு கள்ளசாராயன்ற ஒரு விஷயம் இருக்குன்னா காவல்துறை, அதுக்கப்புறமா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறமா லோக்கலில் இருக்கிற தாசில்தார், அதுக்கப்புறமா வந்து அங்கே உள்ளாட்சி இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய block development officer, village administrative officer, இந்த மாதிரி மொத்தமாக கூண்டோட காலி ஆகும்போது என்ன ஆகிடும்னா அதில் யாரோ ரெண்டு மூணு பேர் ஒரு பதட்டத்திலேயே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிடுவாங்க, போயிட்டு எஸ்பி ஆஃபீஸ்க்கோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்க்கோ ஐயா கையை மீறி போகுது, இல்லை பத்திரிகையாளர்கள்கிட்ட சார் ஊரில் இந்த மாதிரி சாராயம் ஓட்டுறாங்க சார் ஆகுது, மேலே வந்து இப்போ வந்து பாலிசி தான், ஒரு டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா மொத்தமாக அஞ்சு கிலோமீட்டருக்கு எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி போடுன்ற மாதிரி போட்டாங்க, ஆர்டினன்ஸ் மாதிரி கொண்டு வந்துட்டாங்கன்னு அந்த ஒரு பயம் வரும். அப்போ என்ன ஆகிடும்னா ஒவ்வொருத்தருக்கும் அங்கே ஒரு கடமை வரும். காவல்துறையை ஒண்டி நீங்கள் ப்ளேம் பண்ணிட்டு போக முடியாது. காவல்துறைக்கு அதிகமான தண்டனையை கொடுங்க, அதிகமான இது பண்ணுங்க. அப்புறம் இந்த பிடபிள்யூ விங் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து இன்னும் நிறைய ஆள் பற்றாக்குறை இருக்குது. அதாவது என்னன்னா இங்கே இருக்கிறவங்களை தூக்கி அங்கே போகிறது, அங்கே இருக்கிறவங்களை தூக்கி இங்கே போகிறதுன்ற மாதிரி இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக வந்து ரீஆர்கனைஸ் பண்ணணும். அதாவது தமிழகத்தில் எந்தெந்த மாநிலம் கள்ள சாராயத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குன்றத ஆல்ரெடி இவங்களுக்கு தெரியும். மாவட்டத்துக்கு ஒரு நூறு பேர், ஐம்பது பேர், இல்லை ஒரு தாலுகாவுக்கு ஒரு ஒரு அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்புறம் இந்த ஊர்காவல் படை அது மாதிரிலாம் எதனா இருந்தால், அப்புறம் இந்த நேஷனல் டிசாஸ்டர் ஃபோர்ஸு எஸ்டிஆர்எஃப்லாம் இருக்குது, அந்த மாதிரி எதனா யங்ஸ்டர்ஸ் அதெல்லாம் வாலண்டியராகி ரெஜிஸ்ட்ரி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு எப்போ பேரிடருன்றது சுனாமியோ இல்லை வெள்ள பாதிப்போ இல்லை வந்து நெருப்பு இருப்பு பிடிச்சிக்கிட்டா அதுதான் பேரிடர் கிடையாது, கள்ள சாராயமும் ஒரு பேரிடர் தான். அதனால யார் யாரெல்லாம் உங்க ஊரில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 சீக்ரெட்டை ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை அவங்க வந்து அவங்களோட ஐடென்டிட்டி தெரியாமல் வேற யாருக்குன்னா தலைமை செயலகத்தில் தகவல், அதாவது ஊரில் ஒரு சாதாரண ஒரு இளைஞன், அந்த இளைஞன் வந்துட்டு தலைமை செயலகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணணும். ஏன்னா போய் காவல்துறையில் சொல்லணுவாங்க, அவர் தான் லோக்கலில் காசு வாங்கின்னு கூட இருந்தால் யார்கிட்ட போய் சொல்ல? அப்போது ஒரு பிளான் பி, அந்த அவங்க வேலை சரியாக செய்கிறாங்கன்றத இன்னொரு டிபார்ட்மெண்ட் மூலியமா செக் பண்ணுறதுக்கு ஒரு வழிவகை பண்ணணும். பண்ணிட்டு இந்த மாதிரி துப்பு சொல்கிறவங்க, இந்த மாதிரி தரவு சொல்கிறவங்களுக்கு அரசாங்கம் வந்து பண உதவி, கேஷ் ப்ரைஸோ இல்லை ஏதோ நற்சான்றதோ அது கொடுத்துட்டு அது ஒரு திட்டமாகவே கொண்டு வரும். அப்போ தான் நீங்கள் வந்து கள்ள சாராயத்தையோ, இது கள்ள சாராயத்தோடு நிறுத்தக்கூடாது. இந்த மருந்து கடையில் ஊசி வாங்கி போட்டுக்கிறாங்க, டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஊசியை வாங்கி போட்டு செத்து போகிறாங்க. இந்த மாதிரி இந்த போதை சம்பந்தமான துப்பு யாரு கொடுத்தாலும் துப்பு கொடுத்தவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நன்கொடை கொடுக்கும், அவங்களோட அந்த வெளிப்படைத்தன்மை பாதுகாக்கப்படும், அவங்கள யாரும் வெளியில சொல்ல மாட்டோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் அரசாங்கம் கொடுக்குது அப்படின்னா அது நல்லது. கட்சிக்காரர்களை பொறுத்தவரையிலும் திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, ஏன்னா இதுதான் பிரதான கட்சி, இல்லை பாஜக கூட சரி, ஃபர்ஸ்ட் கூப்பிட்டா அந்த ஊர்ல இருக்கிறவங்கள ஃபர்ஸ்ட் திட்டு திட்டுன்னு திட்டணும். இன்னையா ஊர்ல அரசியல் பண்றீங்க, வெளியில தலை காட்ட முடியல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்க ஊர்ல இருக்கு சொல்லியிருக்கலாம்ல, நான் பேசியிருப்பேன்ல, இத்தனை பேர் உயிரை காப்பாற்றிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு அடுத்த முறை உங்க உங்க ஊர்ல இந்த மாதிரி எதனா இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே பதவியெல்லாம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அதை ஒரு ஒரு சொல்லணும். அவங்க கேட்பாங்க, உங்க ஊர்ல வந்து யாரோ விற்பான் சாராயம், அது ஏன் பதவி போகணும்னு அவங்க கேட்பாங்க. பயம் புத்துங்க, ஒரு ரெண்டு பேரை வந்து மாத்துங்க, இதை காரணமாக வச்சு ஒரு ரெண்டு பேரை மாத்துங்க, மற்றவங்க பயப்படுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, பாரு என் ஊர்ல விற்காத, வேற எங்கன்னா போயிடு. யோசிச்சு பாருங்க, போஸ்டர்லாம் ஓட்டுற அளவுக்கு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. இது இப்போ இல்லை, போன வாட்டியும் இந்த மாதிரி விமர்சனம் வந்தது.
இப்போ ஏற்கனவே மரக்காணம் சம்பவத்தில் நிதியுதவி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு வழங்கினது ஒரு விமர்சனத்தை கொண்டு வந்தது. இப்போ இந்த முறை அறிவிக்கப்பட்டிருக்குது பத்து லட்சம் ரூபா உயிரிழந்த குடும்பத்திற்கு தலா. இது சரியான நடவடிக்கை தானா, இல்லை அதில் ஏதாவது அரசாங்கம் மாற்று ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதாவது இதை வந்து இமோஷ்னலாக பார்க்கக்கூடாது இந்த பிரச்சனையை. ஃபஸ்ட்டு என்னன்னா, ஒரு சில குடும்பத்தில் செத்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த மனசு அடிச்சுக்கும், ஐயோ அப்பான்னு. பட் அடிப்படையில் இவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மதுக்கு அடிமையாயிருப்பாங்க. மதுக்கு அடிமையான காரணத்தினால இந்த குடும்பங்கள் எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கும். ஒன்று ஆல்ரெடி பின்தங்கி இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ஏதோ ஒரு ஒரு நாளைக்கு ஏதோ கூலியோ கீழியோ சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க, அந்த கூலி அந்த வருமானமும் போச்சு. மூணாவது, குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகள் அனாதையாகிவிட்டன. விதவை இருந்தால் அந்த விதவைக்கு வழி கிடையாது. அப்போ ஒரு ஒரு குடும்பமே சின்ன பின்னமாக இருக்கும். அப்போ சின்ன பின்னமாக இருக்கும் பொழுது அந்த உயிரை வந்து நம்ம திருப்பி தர சக்தி நமக்கு கிடையாது, இயற்கை தான் அது முடிவு செய்யும். அப்போ ஒரு முதலமைச்சராக வந்து ஒரு நிவாரணம் கொடுக்கறதுன்றது மனிதாபிமானத்தில் அதை வரவேற்கணும், அந்த பணமானது போய் சேரணும், அது ரைட். ஆனால் அதை தாண்டி இங்கே என்னன்னா ஒரு மறுவாழ்வு திட்டமோ இல்லை மறுவாழ்வுக்கு உண்டான ஒரு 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 தொலைநோக்கு பார்வையோ அரசுக்கிட்ட இல்லைன்றதான் என்னோட பார்வை. இந்த பத்து லட்ச ரூபா கொடுக்கறத விட இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அரசு பொறுப்பேற்று அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்றவர்களுக்கு அரசு வேலை கொடுக்கலாம். அதாவது இது வந்து எடுத்தங்கவுத்தன்னு பேச முடியாது. ஒரு சில பேர் இப்போ என்ன விமர்சனம் பண்ணுவாங்க, அவங்க குடும்பத்தில் போய் கள்ளசாராயம் குடிச்சு செத்தாங்கன்னா அவங்களுக்கு அரசாங்க வேலைன்னா அப்போ நாங்கள் வந்துட்டு ஒழுங்கா இருக்கிறோமே, ஒழுக்கமா இருக்கிறோமே, அப்போ எங்க குடும்பத்துல மாணவன் படிச்சுட்டு போறான்னா அவனுக்கு அரசாங்க வேலை இல்லையான்ற அந்த கேள்வியும் வரும், ரைட்டுங்களா? அதுவும் நியாயம்தான், இதுவும் ஒரு மனிதாபிமான பார்வை தான். அதனால இதை வந்து இது தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா சம்பந்தப்பட்டவர்கள்கிட்ட பேசி, வழக்கறிஞர்கள்கிட்ட பேசி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டாக்டர்ஸ் கிட்ட பேசணும். இப்போ இந்த மாதிரி ஃபேமிலி எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கு, இந்த குடும்பத்தை வந்து எப்படி பாதுகாக்கிறது? இப்போ அந்த குழந்தை ஒன்று இருக்குங்க, அந்த குழந்தை அப்படி ரோட்ல போகும்போது அப்பா அதை போறாரு பாருங்க, அவங்க அப்பா கள்ளசாராயத்துல செத்து குடிச்சு செத்தவரோட குழந்தை அப்படின்லாம் பேசும்போது அந்த குழந்தை பாதிக்கப்படும். அப்போ அந்த குழந்தைய அந்த குடும்பத்தை எப்படி அப்படியே பாதுகாப்பாக எடுத்துக்கிட்டு அந்த வடுவு தெரியாம அதை சீர்திருத்தமாக்கி அந்த குழந்தையை நாளைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வளர வைக்கிறதா ஒரு அரசாங்கத்தோட தொலைநோக்கு பார்வையா இருக்கும். அப்படி ஒரு பார்வை எந்த அரசாங்கத்துக்கிட்ட இல்லைன்றது என்னோட புரிதல். அப்போ அதற்கெல்லாம் வந்து இப்போ நம்ம பத்திரிகையாளர் வாயிருக்கு மக்கள் சார்பாக பேசணும், அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். இது தாண்டி வந்து மக்களுக்கு என்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வர போறாங்க, இதன் மீது என்ன விவாதம் கொண்டு வர போறாங்க, பொருளாதார ரீதியாக மேம்பாடு, சமூக ரீதியான மேம்பாடு. முப்பத்தி மூணு வீட்டில் இன்னைக்கு வந்து இழவு விழுந்திருக்குன்னா அந்த முப்பத்தி ஏழு வீட்டு குடும்பமும் இன்னும் ஒரு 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 வருஷத்துல ரெண்டு வருஷத்துல ஏஞ்சி நிற்கிறதுக்கு என்ன வழிவகை? ஏன்னா தவறு நம்ம தான் செஞ்சிருக்கிறோம். அவர்கள் குடிகாரர்கள் குடித்து செத்து விட்டார்கள், ரைட், அவங்க கதை முடிந்து போச்சு. மற்றவர்களை நீங்க எவ்வாறு காப்பாற்ற போறீங்க?
இந்த சம்பவத்தில் உடனடியான நடவடிக்கை, ஆட்சியர் மாற்றம், காவல்துறையினர் சஸ்பெண்டு, ஒரு நபர் விசாரணை கமிஷன், இப்படிலாம் அரசாங்கம் வேகம் காட்டியிருக்கிறதுன்றது இந்த ரெண்டு சம்பவத்தின் அடிப்படையில் இல்லை இயல்பாகவே அரசாங்கம் இதில் நல்லபடியாக செயல்படுதுன்னு சொல்கிறோம். ஒன்று வந்து சட்டப்பேரவை என்று தொடங்கி இருக்கிறது, அதில் நிறைய இந்த மாதிரியான கேள்வி விவாதம் வரும் அப்படின்றத தவிர்க்கிறதுக்காக அரசு வேகம் காட்டியிருக்கிறதா? இந்த சமயத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒன்று இருக்குது, அதற்காக இந்த வேகம் காட்டப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கறதா, இல்லை அரசாங்கமே இதில் உண்மையிலேயே இதில் சிரத்தை எடுத்து செய்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்?
இல்லை, அரசாங்கம் செஞ்சிருக்க நடவடிக்கைகள் வந்துட்டு ஒரு டேமேஜ் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாதிப்பு ஏறிவிட்டது, அந்த பாதிப்பை வந்து அது இன்னும் பாதிப்பாகாமல் இருக்கிறதுக்கும் அவர்களோட அந்த அந்த தன்மையை வந்து கேள்விக்குறியாக்கிடக்கூடாது, அவங்க கண்ணியத்தை கொச்சப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக ஒரு சில நடவடிக்கைகள் நேற்று இரவுல இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நடவடிக்கை வந்து எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. எனக்கெல்லாம் கலெக்டருமே வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
இவங்களுக்கெல்லாம் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிக்கு படிச்சுட்டு வராங்க, எதற்காக அவ்வளோ முக்கியத்துவம்? டிரைவர் கொடுக்குறாங்க, ஓஏ ரெண்டு மூணு ஓஏ கொடுக்குறாங்க, பிஏ கொடுக்குறாங்க, தங்கறதுக்கு பங்களா கொடுக்குறாங்க, கேம்ப் ஆஃபீஸ் இருக்குது, இப்படிக்கா திரும்பினா மூணு அதிகாரி, இப்படிக்கா திரும்பினா நாலு அதிகாரி, உச்சி கொட்டினா அதை செய்யறதுக்கு இருக்குது. எதுக்குன்னா இந்த மாதிரி பெரிய பிரச்சனை வந்துடாம தவிர்க்கிறதுக்கு தான் அந்த பதவி, அந்த மரியாதை. நம்ம போகிறோம் நடந்து, அங்கே வந்து ஒருத்தர் போகணும். என்னன்னா கலெக்டர் வர்றாரு, பா தள்ளுப்பா, என்ன எஸ்பிக்கிறாரு, அப்படி போய் நில்லு. எதுக்கு அந்த பந்தா அந்த தோரணம்லாம்? இந்த மாதிரி உயிர் சேதம், இந்த மாதிரி பெரிய பிரச்சனை வராதுன்னு தான். எப்போ நீங்கள் வந்து இதை விட்டுட்டீங்களோ, என் பார்வையில், பத்திரிகைக்காரன் பார்வையில் அவங்க வந்து அவங்க கடமையை சரியாக செய்யலைன்ற மாதிரி. இதில் இந்த டிஆர்ஓ ஆர்டிஓலாம் கூட விடக்கூடாது. கலெக்டரையே நீங்கள் டிரான்ஸ்ஃபர் மொத்தமாக மாவட்டத்தில் ஏ டு ஜெட்டு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பச்சாதாபம் பார்க்காம எல்லாரையும் ஃபர்ஸ்ட் வேலை டிரான்ஸ்ஃபர். இது சப்ஜெக்ட் தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்கல அப்படின்றவங்க அடுத்து வந்து டிஸ்மிஸ் இல்லை சஸ்பென்ஷன், நீ போய் கோர்ட்டில் போய் போட்டு வாங்கிக்கோங்க. இதுதான் பண்ணணும் அரசாங்கம். இது பண்ணாதான் ஒரு பயம், இன்னொரு சம்பவம் நடக்காது. இது வந்து ஒத்த சாவு ஆக்சிடென்ட் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வேண்டி ஊரில் இருக்கிறவங்க குடும்பத்தெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதை நீங்களாம் வந்து அரசாங்க ஊழியராக இருந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. இதற்கு அரசியல்வாதிகள்லாம் ஒத்து ஊதிட்டு இருப்பாங்கன்னா அது என்ன? இது இது இதுதான் ஜனநாயகமா? இது கேள்வி வருது இல்லை. பூரா மதுவிலக்கு கேட்குறாங்க, அதை பண்ண மாட்டீங்க, ரைட்டு, கொள்கை ரீதியாக பிரச்சனை. இதை செய்யலாம்ல. இது மாதிரி செய்தாதான் ஒரு முன்மாதிரியாக. அப்போ வந்து நீங்கள் இந்த கேள்வி என்ன முன்னாடி கேட்டீங்களா, கரெக்டாக இருக்க நடவடிக்கை. அப்போ நான் சொல்வேன், ஆமாம், அரசு வந்து இதில் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, கரெக்டு, இது நடவடிக்கைன்னு ஒரு, அதாவது இந்த துக்கத்தையும் மறந்து நான் வந்து ஒரு கருத்து சொல்ல முடியும். இப்போ செஞ்சிருக்கிறது வந்து அவங்க வந்து ஒரு டேமேஜுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்து சட்டமன்றம் இருக்குது, இது எப்படி போகுன்றது தெரியாது, அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் போன வருஷம் ஒரு ஒரு ட்ரைலர் வந்தது, அதில் சரியாக நடவடிக்கை எடுக்கலை. இன்னொரு கட்சிக்காரர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அதாவது கட்சிக்காரர்கள் மீதும் நடவடிக்கைன்ற ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லை, ரைட்டு. அந்த வியாபாரி கள்ளசாராயம் வியாபாரி பண்ணவர் இவருக்கு வந்து பொதுமக்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, ஃபோட்டோ வச்சாங்க, யாருன்னு தெரியாது அப்படின்னு கூட கடந்து போகலாம். நான் என்ன கேட்குறேன்னா, சட்டமன்ற உறுப்பினராக பதவி ஏற்றுக்கிறீங்க, பதவி ஏற்றுக்கிறப்ப என்ன சொல்கிறீங்க? மக்களே உங்கள் குறை எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் தீர்த்து வைக்கிறோன்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டீங்க. அப்போது நான் என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு உங்கள் ஏரியாவில் கள்ளசாராயம் போதைப் பொருள் விற்கிறான்னு உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு அது அவலம். அப்போ நீங்கள் தெரு தெருவாக போய் பார்க்கல, மக்களோட வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. எல்லா வீட்டு பிரச்சனையும் பார்க்க சொல்ல, குடி போதைக்கு அடிமையானவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அப்போ இப்போ நாளைக்கு வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு ஒரு மருந்து விற்கிறாங்க, போதை மருந்து விற்கிறாங்க, இல்லை ஊசியெல்லாம் வருது, இப்போ ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கி போட்டு ஓவர் டோஸில் சாகுறாங்க, அந்த டெத்தும் நிறைய வருது. இதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்ததுன்னா நீங்கள் வந்து துப்பு கொடுக்கணும். காவல்துறை வேலை செய்யலைன்னா நீங்கள் வந்து எம்எல்ஏ ஆஃபீஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, டிஜிபிக்கோ சிஎம் ஆஃபீஸ்க்கோ. இதை செய்யலைன்னா நான் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன், மற்ற பிரச்சனைலாம் அப்புறம், இதையும் நீங்கள் சேர்ந்து கவனிக்கணும்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லணும். அப்புறம் இந்த ஜுடிஷியல் கமிஷன் அதுதான் இருக்கிறதுலே சிறப்பு. ஏன்னா பாதி பிரச்சனைக்கு என்ன கேட்டால் அதுதான் காரணம். மற்றவங்க வாயை மூடுறதுக்கு ஜுடிஷியல் கமிஷன் என்ன என்கொயரி பண்ணுது, இதை பற்றி நம்ம பேச முடியாது, இதை பற்றி விவாதம் பண்ண முடியாது. ஏன் பேசக்கூடாது? எதுக்கு விவாதம் பண்ணக்கூடாது? ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி எடுத்து சுட்டு கொன்னாங்க பதிமூணு பேரை, எதிர்கட்சி பேசிச்சு. ஆளுகின்ற அரசு அன்னைக்கு போய் இதே மாதிரி நம்ம பேசுகிறோம், கேள்வி கேட்டோம். ஆளுகின்ற அரசு என்ன தெரியுமா சொல்லிச்சு?
ஜுடிஷியல் என்கொயரி போட்டிருக்கோம், விசாரணை வர வரும், நாங்கள் எதுவும் பேச மாட்டோம். யார் வாயை மூடுறதுக்கு இந்த ஜுடிஷியல் கமிஷன் என்கொயரி? இது வரையிலும் ரெண்டு பில்டிங் விழுந்தது கொலாப்ஸ் ஆகி. அப்போ ஐயா ஓபிஎஸ் தான் வந்து துணை முதல்வர், அதுக்கும் ஜுடிஷியல் கமிஷன். ஜுடிஷியல் கமிஷன் மீது ஒரு வழக்கறிஞராக ஒரு பத்திரிகையாளராக எனக்கு அது மீது நம்பிக்கை இல்லை. மூன்று மாதம் ஆறு மாதம் போய் பார்த்த இடத்தையே பார்த்துக்கிட்டு திருப்பி எல்லாரையும் கூப்பிடுங்க, விட்னஸ் சொல்லுங்க, ஒரு ஹெல்ப்லைன் போடுவாங்க, ஒரு நம்பருக்கு தகவல் யாருன்னா இருந்தால் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் யாருன்னா அதை பற்றி எதனா பேசுனாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அப்புறம் ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து அரசாங்க செலவில் அவருக்கு சம்பளம் மாதம் மாதம். யாரெல்லாம் நடவடிக்கை காரணமாக அவங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு, எப்பா உன் பிரச்சனை நீ சரியில்லை கோர்ட்டில் போட்டு நீ வாங்கிக்க, கோர்ட்டாச்சு நீ ஆச்சுன்னு போட்டால் முடிஞ்சு போச்சு. எதுக்கு ஜுடிஷியல் கமிஷன், எதுக்கு என்கொயரி? எவிடன்ஸ் அங்கே இருக்குது கண்ணு முன்னாடி. செத்து போன பணம் தான் எவிடன்ஸ், செத்து போன ஆன்மா தான் சான்று. பார்க்குறமே தெரில, ஒருத்தரை பிடிச்சிருக்கிறீங்களா நிறுத்துங்க. ஏங்க இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாசத்துல கன்விக்ஷன் வரணும். ரெண்டு மாதம் சொல்லிடுங்க சிஎம் ஆஃபீஸ்லையோ இல்லை ஹைகோர்ட்லேயோ டாப் லெவலில் இருக்க முடிவு எடுங்க. இந்த கேஸு வந்து will be the eye opener. இதெல்லாம் வந்து இந்த இந்த இழுக்கிறது எவிடன்ஸு ரெண்டு மாதத்துல எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தாகும், சம்மந்தப்பட்ட ஆளுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வரணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு சில நேரத்தில் சட்டத்தை பயன்படுத்திங்கன்னா தான் இதெல்லாம் தவிர்க்க முடியும். இதுக்கு மல்டிபிள் அப்ரோச் தேவை. இது ஏன்னா சமுதாயத்தில் ஊறி இருக்கு. ஐயா சிபிஐ முத்தரசன் சொல்றாரு, நேத்தே ஐயா அறிக்கை விடுவார் நான் பார்த்தேன், கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரு நாள் கழிச்சு விட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன். இருபது வருஷமா இருக்கான் பிரச்சனை, இப்போ சொல்றாரு செத்து போனதுக்கப்புறம். அதாவது ஒரு சில நேரத்தில் கோவத்தை வெளிப்படுத்த வேணும், கூட்டணியில் இருந்தாலும் சரி ஒன்றும் தப்பு கிடையாது, உங்களெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்க. கொள்கை அரசியல் வேற, இது வேற.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.